பேராவூரணி சோழநாடு கிராமப்புற அறக்கட்டளை மற்றும் கெயின் ஸ்போர்ட்ஸ் அகாடமி இன்றைக்கு நடத்தக்கூடிய 5ஆம் ஆண்டு மாநிலம் தழுவிய தடகள போட்டி பேராவூரணியில் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து திரளாக தமிழகம் முழுவதும் இருந்து விளையாட்டு வீரர்களும் விளையாட்டு வீராங்கனைகளும் பெற்றோரோட வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னா, கரம்பக்குடியில் அப்படி இருந்து தற்காப்பு கலை நிபுணர், அதாவது வெண்ணிலா அவர்கள் வந்து நிறையா வீரர்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருக்குது, அவங்க இதில் பங்கெடுத்துக்கிட்டதை எப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க மூலியமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேடம், உங்கள் பேர், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வணக்கம் சார், என்னோட பேர் வெண்ணிலா. நான் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் வந்து நிலா சிலம்ப பாசறையிலேருந்து கராத்தே, சிலம்பம், யோகா, வாழ்வீச்சு, சுருள்வாள், வேல்கம்பு போன்ற தற்காப்பு கலைகள்லாம் பயிற்சி அளிச்சிட்டு இருக்கேன். நான் ஒரு 7 இயர்ஸாக அந்த கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேங்க சார். நாங்கள் வந்து தற்காப்பு கலைகள் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். பட் அத்லெட்டுக்கு வந்து இங்கே ஈவெண்ட்ஸ் நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் மூலமாக வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம் சார். இது அவங்களுக்கு ரொம்பவே எல்லா கலைகள்.
பரவாயில்ல, நீங்கள் தற்காப்பு கலை நிபுணராக இருந்தாலும் சிலம்பம், கராத்தே போன்ற விளையாட்டுகளில் தேர்ச்சி பெற்று இருந்தாலும் இந்த மாதிரி தடகள போட்டியில் பங்கு பெறுறது மூலியமாக உங்களுடைய குழந்தைகளை வெளி உலகத்துக்கு அடையாளம் காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு சீரிய நோக்கத்தோட இன்றைக்கு இந்த கிராமப்புறத்துலேருந்து இந்த குழந்தைகளெல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கீங்க. இப்படி இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறது மூலியமாக இவருடைய வாழ்க்கை தரம் எப்படி உயரும் அது அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்குது மேடம்?
சார், அவங்களுக்கு கிராமப்புறங்களில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் ரொம்பவே பெருசு. இது மாதிரி கிடைக்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய இப்போ டிஸ்ட்ரிக்ட் சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் அடிக்கடி இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கும். பட் கிராமப்புற மாணவர்களுக்கு இந்த மாதிரி நடக்கிறது ரேரு. ஸோ இப்போ நான் அவங்களுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இதான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். இதை வச்சு இன்னும் அவங்க நிறையா அச்சீவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் நடந்துச்சு அப்படின்னா இன்னும் அவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும் சார்.
ஆமாம், இப்போ வெண்ணிலா மேடத்தோட ஸ்பீச்சை நம்ம நல்லா கேட்டோம். என்னதான் தற்காப்பு கலையில் இருந்தாலும் ஒரு தடகளத்துறை எல்லாமே ஒரு விளையாட்டுத்துறையினுடைய ஒரு அங்கம் தான். கிராமப்புற மாணவர்களை வந்து இந்த மாதிரி இலவசமாக அவர்களுக்கு பயிற்சி அளிப்பது மூலியமாக அவருடைய வேலை வாய்ப்பு, அவருடைய சமுதாயத்தில் அங்கீகாரம், அவருடைய மேற்படிப்புக்கான பொருட்செலவை வந்து மிகுந்தா குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமப்புற மாணவர்களை ஒருங்கிணைத்து இன்றைக்கு வந்து ஒரு விளையாட்டு போட்டிக்கு அழைச்சிட்டு வந்து இதில் கலந்துக்கிற சொல்லி அவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிராமப்புற மாணவர்களை மேம்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான விளையாட்டுத்துறையை சேர்ந்த பயிற்றுநர்கள் இந்த மாதிரியான முன்னெடுப்பை வந்து பேராவூரணி கெயின் ஸ்போர்ட்ஸ் அகாடமி வந்து ரொம்ப வரவேற்கிறது. இப்படியான நிகழ்ச்சிகளும் இப்படியான ஆர்வலர்களும் பயிற்றுநர்களும் எங்களுடைய நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக பங்கு பெற்று தனக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய வேலை வாய்ப்பு எதிர்காலத்தை உறுதி செய்வாங்க அப்படின்னு நம்புகிறோம். பிறக்கட்டும் பேராவூரணியில் ஒரு புதிய மாற்றம், அது இந்த தடகள மைதானத்தில் ஆரம்பமாகட்டும். வணக்கம்.